ஓம் சௌரம் குங்கும சங்கார்ஷம் வரகஸ்தம் புஜத்வஜம் அபயம் வரதோ வேதம் சர்வாபரணபூஷிதம். ஆதிரன் யூடியூப் சேனல் வழியாக இணைந்திருக்கின்ற அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த ஜோதிட நுட்பங்கள் என்ற பகுதியிலே நாம் ஜோதிடம் சார்ந்த பல விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இந்த ஜோதிடத்தின் அறியாமை என்று சில காணொளிகள் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய காணொளி அமைகிறது. இது இத்தனை காலம் நாங்கள் பார்த்த காணொளிகளின் ஒரு சிறிய சாரமாக இந்த 12 ராசி கட்டங்கள், 9 நவக்கிரகங்கள், இந்த 12 ராசி கட்டங்களிலும் 9 நவக்கிரகங்கள் இருக்கும்போது எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கு இருந்தால் என்னென்ன விதமான பலன்கள் கிடைக்கும், அது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய தனி ஜாதகத்திலிருந்து பார்த்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி நாம் இத்தனை காணொளிகளிலும் பார்த்திருந்தோம். அதே போல பொதுவாக சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது, அனுஷ நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கிறது, திருவோண நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கின்ற பலன்களை விட இந்த தசாபுக்தி எப்படி இருக்கிறது என்று பார்த்து அதோடு இதை ஒப்பிட்டு அதையும் இதையும் இணைத்து பார்க்கின்ற பலன்களுக்கு நாம் அந்த பலன்கள் துல்லியமாக இருக்கும் என்பது பற்றியும் பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கக்கூடிய விஷயம், ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஜாதகம் என்பது அந்த தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆதிக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது என்பது பற்றி. ஏன் இதை இங்கே அழுத்தி சொல்கிறேன் என்று சொல்லி கேட்டால், நான் ஜோதிட நிலையத்திலே இருக்கும் போது அங்கே ஜோதிடம் பார்க்க வருபவர்களிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு சிறிய அறியாமை என்னவென்று கேட்டால், என்னுடைய அக்கா மகளுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது, அது தாய் மாமனுக்கு எப்படி இருக்கிறது என்று கேட்பார்கள். என்னுடைய தங்கச்சி மகள் பெரிய மனுஷி ஆகிவிட்டால் அதனுடைய பலன் எனக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்க வருவார்கள். இதே போல பல, என்னுடைய பாட்டி இறந்து விட்டார்கள், அதுல அதற்குரிய எனக்கு பலன் எப்படி இருக்கிறது, என்னுடைய குடும்பத்திற்கு பலன் எப்படி இருக்கிறது, இப்படியெல்லாம் கேட்டு வருவார்கள். அதாவது இன்னொரு ஜாதகத்தில் இருந்து இன்னொருவருக்கு பலனை எதிர்பார்ப்பது, ஒரு சம்பவத்திலிருந்து இன்னொருவருக்கான பலனை எதிர்பார்ப்பது, இது ஆரம்ப காலத்தில் இருந்து கட்டப்பட்ட ஒரு கட்டுக்கதையாகவே இருக்கிறது. ஏனென்று கேட்டால், அந்த தாய் மாமா போகும்போது தடுக்கி விழுந்திருப்பார். அப்போது அருகில் இருந்தவர் சொல்லியிருப்பார், உன் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை, அதனாலதான் நீ தடுக்கி விழுந்துட்ட என்று ஒரு கதையை சொல்லி இருப்பார். உண்மையாக இருக்குமோ என்று அவரும் நம்பி இருப்பார், பயந்திருப்பார். அடுத்தடுத்து தான் செய்யக்கூடிய காரியங்களை தன்னுடைய அக்கா மகள் பெரிய மனுஷியாவது, தன்னுடைய தங்கச்சிக்கு குழந்தை பிறப்பது, இப்படியாக ஒவ்வொன்றோடு பொருத்தி பார்க்கக்கூடிய மனநிலையை அது தூண்டிவிட்டு இன்றளவும் அது பரவிக்கொண்டே இருக்கிறது. இதை ஏன் நான் கட்டுக்கதை என்று சொல்கிறேன் என்று கேட்டால், உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களும் தனி மனிதர்கள், தனிப்பட்ட ஆன்மா, தனிப்பட்ட கர்ம வினைகளோடே பிறந்திருக்கிறார்கள். அவர்களினுடைய கர்ம வினைகளை எடுத்து கூறும் வகையிலேயே அவர்களுடைய ஜாதகம் அமைந்திருக்கும். உதாரணமாக ஒரு ஜாதக அமைப்பிலே நாம் பிறந்திருக்கிறோம் என்றால் அந்த ஜாதக அமைப்பிலே இந்த ஆன்மா பிறக்க வேண்டும் என்பது தேவர்களினுடைய சித்தம். அதற்கு அமையவே எங்களுடைய ஜனனம் நிகழ்ந்திருக்கிறது என்பதே யதார்த்தமான விஷயம். ஆக நம்முடைய கர்ம வினைக்கேற்ப என்ன கிரக சஞ்சாரத்தின் போது நாம் பிறக்க வேண்டும் என்பது இறைவனுடைய தீர்மானத்தின் அடிப்படையிலே இந்த ஜனனம் என்பது நிகழ்ந்திருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுடைய ஜனனத்திற்கும் ஜனன ஜாதகம் எழுதப்பட்டிருக்கும். அந்த ஜனன ஜாதகமே அந்த நபருக்குரிய நற்பலன் தீய பலன்களை 100% கூறும். இதற்கு ஒரு அழகான உதாரணம். ஒரு மனிதன் தன்னுடைய அக்கா மகள் பெரிய மனுஷியானதன் பலனை நம்புகிறார், தன் தங்கச்சி குழந்தை பெற்றதன் பலனை நம்புகிறார் என்று கேட்டால், ஒரு மனிதன் ஜாதகம் பார்க்க போகும்போது தன்னுடைய அக்கா மகளினுடைய ஜாதகம் 4, தங்கச்சி மகளினுடைய ஜாதகம் 2, இப்படியாக ஒரு 10-15 ஜாதக புத்தகங்களை கொண்டு போய் ஒரு ஜோதிடரிடத்திலே பலன் பார்ப்பாரா? நிச்சயமாக இல்லை. அவர் பலன் பார்க்க போகும்போது தன்னுடைய ஜாதகத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு போய் பலன்களை பார்த்து தெரிந்து கொள்கிறார். அதிலிருந்தே அவருடைய பிறப்பு முதல் மரணம் வரை எல்லா விடயங்களையுமே கூற முடியும் என்பது யதார்த்தம். துல்லியமாக கணிக்கப்பட்ட ஒரு ஜாதகத்திலே ஜனனம் முதல் மரணம் வரை எல்லா விஷயங்களையும் வெளிப்படையாக தெரிந்து கொள்ள முடியும், துல்லியமாக அறிந்து கொள்ள முடியும் என்பது யதார்த்தம். இதற்கு பிறருடைய ஜாதகத்தின் துணை தேவையில்லை என்பது அடிப்படையான ஒரு விஷயம். ஏனென்றால் இன்று வரை இந்த அறியாமை நீடிக்கிறது. ஒருவர் இறந்து போனாலோ, ஒரு குழந்தை பிறந்தாலோ, ஒரு பெண் ருதுவானாலோ அந்த பலன் எப்படி இருக்கிறது என்பதை இன்னொரு நபர் ஒப்பிட்டு பார்ப்பது தவறான ஒரு எண்ணப்பாங்கு. இதற்கான பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணமாக ஒரு அக்காவின் மகள் பெரிய மனுஷி ஆகின சமயத்திலே அவருடைய அந்த பெரிய மனுஷியாகிய பெண்ணினுடைய தாயாருடைய தம்பி தாய்மாமா ஒரு விபத்திலே சிக்கி அவருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் இதை தொடர்பு படுத்தி பேசுவார்கள். இந்த பெண் ருதுவான நேரம் சரியில்லை, அதனால் தான் தாய்மாமனுக்கு பாதிப்பை கொடுத்து விட்டது என்று எண்ணம் கொள்ளுவார்கள். ஆனால் அந்த நபர் விபத்துக்குள்ளாக வேண்டிய காலகட்டம் அவருடைய ஜாதகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அவருடைய ஜாதக கட்டத்திலே அவருக்கு நேரம் சரியில்லை, இதனாலேயே அவர் அந்த விபத்துக்கு உள்ளாகி இருந்திருப்பார் என்பதுதான் உண்மையான யதார்த்தமான நிதர்சனம். ஆகையினாலே இந்த ஜோதிடத்தின் அறியாமை பகுதியிலே, இந்த பகுதியிலே நாம் தெரிவிக்கக்கூடிய தெளிவாக அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து இன்னொருவருக்கு பலன் பார்ப்பது நிச்சயமாக நடக்காத ஒரு காரியம். இவ்வளவு ஏன், ஒரு தாயுடைய பலனை வைத்து பிள்ளைக்கு பலன் சொல்வது, பிள்ளையினுடைய ஜாதகத்தை வைத்து தகப்பனுக்கு பலன் சொல்வது கூட பொருத்தப்பாடு இல்லாத ஒரு விஷயம். ஆனால் இதில் உள்ள ஒரு சூக்ஷ்மம் என்னவென்று கேட்டால், ஒரு குழந்தை ஜனிக்கிறது, அது ஒரு தந்தைக்கு குழந்தையாக பிறக்கிறது என்று சொல்லும் போது அது தொடர்பு பட்டதாகவே அந்த ஜனனம் நிகழ்கிறது. இன்னாருக்கு இன்னார் தான் மகனாக பிறக்க வேண்டும், இன்னாருக்கு இன்ன கர்ம வினைகள் செய்தவர் மகனாக பிறக்க வேண்டும் என்பதெல்லாம் இறைவனுடைய தீர்மானத்திலே தொடர்பு பாட்டோடேயே பிறந்திருக்கிறது. நான் இன்னாருக்கு மகனாக பிறந்திருக்க வேண்டும், எனக்கு இன்னார் தான் மகனாக வர வேண்டும் என்பதெல்லாம் முற்பிறவி கர்மாக்களின் தொடர்ச்சியாகவே இருக்கிறது. அந்த தொடர்புகள் இந்த சொந்த பந்தங்களுக்குள்ளே இருக்கிறது என்பது ஒரு யதார்த்தமான உண்மையாக இருந்தாலும், தனிப்பட்ட மனிதனுடைய கர்ம வினையே தனிப்பட்ட மனிதன் அனுபவித்தே ஆக வேண்டும். அதை பிறருடைய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்ப்பதிலே எந்த விதமான பலனும் கிடையாது. நான் முன்னரே சொன்னது போல இந்த ஜாதக அமைப்பில் தான் நாம் பிறக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆன்மாக்கு விதிக்கப்பட்ட விதி. அதற்கமையவே நம்முடைய ஜனனம் நிகழ்ந்திருக்கிறது. அதனுடைய முழு பலாபலன்களையும் நாம் மாத்திரமே அனுபவிக்கப் போகிறோம். ஒருவர் பிறக்கும் போதே அவர் 35 வயதில் கோடீஸ்வரனாக இருக்க வேண்டும் என்ற யோகத்தோடு அவர் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால் கட்டாயமாக அந்த யோகத்தை அவர் அனுபவித்தே தீருவார். இப்போது 34 வயது பாதி கடக்கும் போது அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. இப்போது அந்த ஆண் குழந்தையின் ஜாதகத்தை பார்க்கின்ற ஜோதிடர், உங்களுடைய குழந்தையின் பலனின்படி நீங்கள் ஒரு கடனாளியாகவும் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படக்கூடிய நிலைமையையும் அடைவீர்கள் என்று அந்த ஜோதிடர் சொன்னார். இதில் எது உண்மை? அவர் பிறக்கும் போது அவருடைய ஜாதகத்தை வைத்து சொல்கிறார்கள், 35 வயதிலே நீ ஒரு கோடீஸ்வர நிலையை அடைவாய் என்று. இப்போது அந்த குழந்தை பிறந்த யோகத்தை பார்க்கும் போது உன்னுடைய தந்தை ஒரு ஏழையாக போகக்கூடிய நிலை என்று ஜோதிடர் சொல்கிறார். இதில் எது உண்மை என்று கேட்டால் அந்த மனிதனுடைய தனிப்பட்ட ஜாதகமே வேலை செய்ய போகிறது. அப்படி என்றால் இந்த குழந்தையினுடைய ஜாதகத்திலே ஏன் இப்படியான பலனை எடுத்தார்கள் என்று கேட்டால், ஒன்பதாம் வீடு கடனை, ஒன்பதாம் வீடு தந்தையை பற்றி குறிப்பிடக்கூடிய வீடு. அந்த ஒன்பதாம் வீடு கெட்டு போயிருந்தால் தந்தைக்கு கூடாது என்ற பலனை பெரும்பாலானோர் சொல்கிறார்கள். ஆனால் அது தவறான கருத்து. ஒன்பதாம் வீடு கெட்டு போயிருந்தால் தந்தையால் பிள்ளைக்கு ஆதாயம் இருக்காது. உதாரணமாக தந்தை வெளிநாட்டில் இருந்தால் தந்தையினுடைய பூரண அன்பும் அரவணைப்பும் குழந்தைக்கு கிடைக்காது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தந்தை காசு பணங்களை அனுப்பி, வெளிநாட்டு இனிப்பு பண்டங்களை அனுப்பி குழந்தையை வசதியாக வைத்துக் கொண்டாலும் அவருடைய அன்பு, அரவணைப்பு, அக்கறை போன்ற விஷயங்கள் குழந்தையால் பெற முடியாமல் போய்விடும். ஆக இதே போல இதுக்கு காரணம் அந்த குழந்தையினுடைய ஜாதகத்திலே தந்தை ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருப்பது, தன்னுடைய தந்தையாலே கிடைக்கக்கூடிய அன்பு, அரவணைப்பு, ஆதரவுகளை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையிலே குழந்தை வளருவது. அந்த குழந்தை ஒரு 10 வயது வரைக்கும் தந்தையை பார்க்காமலேயே வளரும். அந்த 10 வயது வரை தந்தை வெளிநாட்டிலேயே இருப்பார். அந்த குழந்தை பருவங்களை தன்னுடைய தந்தை இல்லாமலே கழிக்கக்கூடிய நிலையை குழந்தை அனுபவிக்கும். சில குடும்பங்களிலே தாயும் தகப்பனும் சண்டை போட்டு பிரியும் போது அந்த குழந்தை தந்தை இல்லாமல் வளரும். இது போன்ற நிலைகளையும் அந்த குழந்தை அனுபவிக்க காரணம் அதனுடைய ஜாதகத்திலே 9ஆம் ஸ்தானம் கெட்டு போயிருப்பது. இப்படியாக அந்த தந்தை மூலமாக குழந்தைக்கு ஆதாயம் இல்லை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது அந்த குழந்தையினுடைய கர்ம வினை பலன் அது. இதனால் தந்தைக்கு எந்த விதமான பாதிப்புகளும் வந்துவிடப் போவதில்லை. இது போலத்தான் ஒவ்வொரு ஜாதகத்திலும் தனிப்பட்ட மனிதனுடைய ஜாதகமே தனிப்பட்ட மனிதனுக்கு வேலை செய்யும். பல காலமாக இருக்கக்கூடிய எண்ணம், குழந்தையினுடைய ஜாதகம் தந்தைக்கு பாதிக்குமா, மருமகளினுடைய ஜாதகம் தாய்மாமனுக்கு பாதிக்குமா, இறந்தவர்களுடைய ஜாதகம் பேரப்பிள்ளைகளுக்கு பாதிக்குமா, இப்படியான எண்ணப்பாங்குகள் ஒரு ஆதாரமற்ற கருத்தாகவே இருக்கிறது. இதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. நடக்கின்ற சம்பவத்தை தொடர்பு படுத்தி பேசியதே காரணம். உதாரணமாக காகம் உட்கார பனம்பழம் விழுந்த கதையாக. தொடர்ந்து இந்த ஜோதிட அறியாமையில் இன்னும் இன்னும் பல அரிய தகவல்களை பார்க்கலாம். நம்முடைய பூஜை வழிபாடுகளுக்காக தூய இயற்கையான மூலிகை மரங்களில் இருந்து பெறப்படக்கூடிய மூலிகை பிசின்கள் மூலம் தயாரிக்கின்ற தூய கப்சாம்பிராணிகளையும் கற்பூரங்களையும் நம்முடைய பூஜை வழிபாடுகளுக்காக தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய தொடர்ந்து ஒத்துழைப்போடு இது போன்ற ஜோதிட நுட்பங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். இன்னும் இன்னும் இது போன்ற அரிய காணொளிகள், பயனுள்ள காணொளிகளை நீங்கள் உடனுக்குடன் கண்டு களிக்க, அதன் மூலம் பயன் பெற ஆதிரன் யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வதோடு ஆதிரன் சமூக வலைதள பக்கங்களையும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற பல காணொளிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்பினால் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனோடு இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல தகவல்கள் உங்களை வந்து சேரும். நீங்கள் மாத்திரம் பலனடையாமல் உங்களை சுற்றி இருப்பவர்களும் பலனடைய இந்த காணொளிகளை பகிருங்கள். தொடர்ந்து புதிதாக ஜாதகம் எழுதுவது, ஜாதகத்திற்கான பலாபலன்களை பார்ப்பது, திருமண பொருத்தங்கள் பார்ப்பது, உங்களுக்கான அதிர்ஷ்ட தரக்கூடிய வழிபாடுகளை தெரிந்து கொள்வது போன்ற விஷயங்களை நீங்கள் என் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். தனிப்பட்ட ரீதியில் என்னை தொடர்பு கொண்டு. ஓம் நம சிவாய.
வேல்.